பேசிக்கினே கறியில் சால்ட்டு போட்டேன், கிண்டி விடல பாருங்கள். லைட்டாக சால்ட்டு போட்டேன். கிளறி விட்டேன்னு நினைக்கிறேன். அதை இறக்கிடலாம். இப்போ நம்ம வந்து குழம்பு எடுத்து இதில் வச்சோம். குழம்பு ரெடி. கறி குழம்பு அரைச்சி வச்சு ஆட்டுக்கறி குழம்பு தயாராகிடுச்சு. நல்லா புதினாலாம் போட்டோன்னே வாசனையாக இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் லைவ்ல இருக்கீங்களா? பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் கிச்சன் வேலை முடிஞ்சிருச்சு. லைவ் கட் பண்ணிட்டு தான் அடுப்பு மேலே எல்லாம் துடைக்கணும். இந்த பாருங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு சாதம், அப்புறம் சிக்கன் வந்து வறுத்து வச்சுருக்கேன், கோழிக்கறி ஃப்ரை. தெரியுதா? பேக் கேமரா காமிக்கிறேன். அப்புறம் மட்டன் குழம்பு, வறுத்து அரைச்சி வச்ச மட்டன் குழம்பு. இந்த குழம்பு எப்படி வச்சேன்னு சொல்கிறேன். திடீர்னு இப்போ வந்துருக்கீங்க லைவில். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 5-6 வெந்தயம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். குக்கரில் எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டு தாளித்து, சோம்புலாம் போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு, தக்காளியை போட்டு வதக்கிட்டு, ஆட்டுக்கறியை போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ண கறியை போட்டு நல்லா வதக்கி, அது கூட உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். ஏன்னா வந்து இன்றைக்கி கறி 1/4 கிலோ தான் எடுத்தேன். அதனால் கம்மியாக இருக்கிறதுனால உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஒரு 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் நம்ம வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு, வறுத்து அரைச்சி வச்சுருக்க பொடியை போட்டு நல்லா வதக்கி, தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ரெடி மட்டன் குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வறுவல். இது எப்படி பண்ணேன்னா, எண்ணெய் சூடான சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு, கறி போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி மூடி வச்சுட்டேன். தண்ணி விடலை, அதுவே அதில் விடுற தண்ணியை நல்லா வற்றினதுக்கப்புறமா லைட்டாக மிளகாத்தூள் போட்டு அப்படியே பரட்டி எடுத்துட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இவ்வளோ நேரம் வரைக்கும் லைவில் தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு நன்றி.
மீண்டும் அடுத்த லைவ்ல சந்திக்கலாம். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, யார் யாருன்னு பார்க்கலாம். காவியா வந்து மெசேஜ் பண்ணி டெலீட் பண்ணிட்டுருக்காங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரில. ஒருவேளை நான் ரெஸ்பான்ஸ் பண்ணல, ரிப்ளை பண்ணலன்னு தப்பாக நினச்சிருந்தாங்களேன்னு தெரில. அப்படிலாம் இல்லை, சாரி, நான் கவனிக்கல. நான் பேக் கேமரா வச்சதுனால பார்த்துருக்க மாட்டேன். கேடிஎம் லவ்லி அவங்க தான் ஹாய் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஜே ப்ரோன்ட்டு எல்வின் போட்டிருக்காங்க, ஹாய் போட்டிருக்காங்க. இவ்வளோ நேரம் தொடர்ந்து லைவ் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் நன்றி. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்ன சமையல்? சிக்கனா, மட்டனா, மீனா, எறாவா, நண்டா, கருவாடா, இல்லை காரக்குழம்பா, முட்டை குழம்பா, இல்லை சைவமா? யாரை என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைவ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரி, நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். என் பையன் ரொம்ப பசியாக இருக்கிறான். ஆகாஷ் சாப்பிடவா? சாப்பாடு போடவா? தம்பி பசியாக இருக்காப்புல, அவனுக்கு வந்து சாப்பாடு போட்டுடலாம். அவங்க சாப்பாடு போட்டு வந்து தான் இந்த அடுப்பு மேடையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, ஒன்றும் சுத்தம்லாம் இல்லை, எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. நம்ம மன திருப்திக்கு அந்த சும்மா லைட்டாக இதாக இருக்குது. சாப்பாடு போட்டுடலாமா?